எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், தேங்காய் பருப்பு, தேங்காய் எண்ணெய் ரொம்ப டிமாண்டாக இருக்கிற பொருளாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து எங்களுக்கு இருக்க சந்தேகங்கள், அதாவது மார்க்கெட் ரேட் சம்மந்தமாக எங்களுக்கு இருக்க சந்தேகங்களை ஒரு பதிவாக போடுறோம். நீங்களும் உங்கள் க கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நல்லபடியாக சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டுங்க. இப்போது தேங்காய் உரிச்சிருக்கோம். அந்த தேங்காயோட எடையை பார்த்துடலாங்க. முத்தன தேங்காய் ஒரு நானூற்றி முப்பது தேங்காய் வாங்கியிருந்தேங்க. அதை உரிச்சிட்டோம். இப்போ அதை எடை பார்த்துடலாங்க. நாங்கள் வந்து எண்ணிக்கை கணக்கில் தான் வாங்குகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருபத்தி மூணு ரூபாய்க்கு தேங்காய் வாங்கினோங்க. அதாவது மட்டையோட இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினோம். செலவு ஒன்றரை ரூபா ஆச்சுங்க. இருபத்தி நாலாயிரரூவா ஆச்சுங்க தேங்காய் வாங்கினோம், முத்தின தேங்காய். இப்போ அதை வெயிட் பார்த்துடலாங்க. முதல் சாக்கடைங்க முப்பத்தி அஞ்சு அறுநூற்றி ஐம்பது, கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கிராம் சாக்கடை வரும். முப்பத்தஞ்சு கிலோ ரவுண்டு இருக்குங்க. முப்பத்தஞ்சு கிலோ. ரெண்டாவது சாக்கடை முப்பத்தி ரெண்டு நூறுங்க. சாக்கடை அறநூறு கிராமுங்க. அப்போது முப்பத்தி ஒன்றரை கிலோ வந்திருக்குங்க. மூணாவது சாக்கு முப்பத்தி அஞ்சு அறுநூற்றி ஐம்பதுங்க. அப்போது சாக்கடை கழிச்சு முப்பத்தஞ்சு கிலோங்க. நாலாவது சாக்குங்க முப்பத்தஞ்சு ஐநூற்றி அறுபது, சாக்கடை போக முப்பத்தஞ்சு கிலோங்க. அஞ்சாவது சாக்கு முப்பத்தஞ்சு நானூற்றி ஐம்பதுங்க. சாக்கடை போக முப்பத்தஞ்சு கிலோங்க. ஆறாவது சாக்குங்க முப்பது நூற்றறுபது இருக்குது. சாக்கடை கழிச்சோம்னா இருபத்தொம்போதரை கிலோங்க. மொத்தமாக ஆறு சாக்குங்க. இங்கே நாலு சாக்கு, இங்கே ரெண்டு சாக்கு, மொத்தமாக ஆறு சாக்கு இப்போ எடை போட்டிருக்கோம். இப்போ வெயிட் பார்த்துடலாங்க. மொத்தமாக தேங்காயோட எடை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஒரு கிலோ வந்திருக்குங்க. நானூற்றி முப்பது காய் வாங்கினதுக்கு இரநூத்தி ஒரு கிலோ எடையில் வந்திருக்குங்க. எடை போட்டாச்சுங்க. மறுபடியும் கொட்டின்னு உடைக்க வேண்டியதாங்க. தேங்காயை உடச்சி ட்ரையரில் காய போட்டுடலாம் கொப்பரையாக இருக்காக. எதுக்காக வந்து இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உரித்து வச்சதை மறுபடியும் சாக்கில் பிடிச்சோம். சாக்கில் பிடிச்சதை மறுபடியும் இப்போ கொட்டுறேங்க. எல்லாம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு அனுபவம் தாங்க. ஆறரை வருஷம் ஆச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி தொழிலில் பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. செக் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. மார்க்கெட் ரேட் அதிகமாக இருக்குது, தேங்காய் ரேட் அதிகமாக இருக்குது, கொப்பரை ரேட் அதிகமாக இருக்குது, எண்ணெய் ரேட் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து எந்த ரேட்டுக்கு வாங்குகிறோம், தேங்காயாக வாங்கினா எத்தனை தேங்காய் வருது, அது எத்தனை தேங்காய் எத்தனை ரேட்டுக்கு வாங்குகிறோம், அந்த தேங்காய் நம்ம உரிச்சா எவ்வளோ எடை வருது, அந்த எடை உடச்சி போட்டால் எவ்வளோ கொப்பரையாகுது, அந்த கொப்பரை எவ்வளோ எண்ணெய் ஆகுது, எவ்வளோ தரமான பருப்பாக வருது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ வருஷமானாலும் ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் வேறுபடுதுங்க. தேங்காய் வேறுபடும் போது அவுட்புட்டு வேறுபடுதுங்க. அந்த மாதிரி அதாவதுங்க முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு தேங்காய் வாங்குறோன்னா அந்த கொப்பரையோட அவுட்புட் எவ்வளோ வருது ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுதுங்க. அதனால தான் இவ்வளோ சந்தேகம். எங்கள் எங்கள் பகுதியில் நாங்கள் திரும்பி திரும்பி பார்க்கறக்கான இதான் காரணம். இது உங்களுக்கும் வந்து ஒரு அனுபவமாக இருக்குங்க. இப்போ எடை போட்டதை மறுபடியும் கொட்டிகிட்ருக்கோம். மொத்தம் நானூற்றி முப்பது தேங்காய் இரநூத்தி ஒரு கிலோ வந்திருக்குங்க. இப்போ நாம் அது என்ன ரேட்டு வருதுன்னு பார்த்துடலாங்க. நமக்கு என்ன ரேட் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ தேங்காயாக வாங்கினது கிலோவில் என்ன ரேட் வருதுன்னு பார்த்துடலாம் பார்த்துடலாங்க. இப்போ தேங்காய் வந்து நானூற்றி முப்பது தேங்காய் வாங்கினோங்க. நானூற்றி முப்பது தேங்காய் இருபத்தி நாலாயிரரூவா ஆச்சு வந்து சேர்த்தும் போது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பத்தாயிரத்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆச்சுங்க. இப்போ இது வந்து எத்தனை கிலோ வந்துச்சுங்க? இரநூத்தி ஒரு கிலோ வந்துச்சு. அப்போ அந்த இரநூத்தி ஒரு கிலோவை பத்தாயிரத்து ஐநூற்றி முப்பத்தஞ்சாயிரம் டிவைட் பண்ணால் என்ன ரேட்டுக்கு நம்ம கிலோவில் வாங்கணும்னு சொல்லி கணக்கு வந்துடுங்க. இப்போது பத்தாயிரத்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு டிவைட் பை இரநூத்தி ஒரு கிலோங்க. தேங்காய் ஐம்பத்தி ரெண்டு ரூபா நாற்பது பைசாக்கு வருதுங்க. இப்போ எங்களோட முக்கியமான சந்தேகமே இதுதாங்க. இப்போ நாங்கள் தேங்காய் பீஸ் ரேட்டில் வாங்குகிறோம். இப்போது இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசாக்கு வாங்குகிறோம். எங்கள் கணக்கு என்னென்னா, இந்த இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஐம்பது பைசாக்கு வாங்கும்போது எங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு இரநூத்தி பத்து ரூபாலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் தேங்காய் கொப்பரை வருங்க. இப்போ நாம் இன்னும் கணக்கு பார்க்கல, பட் அடுத்த கணக்கு நம்ம வீடியோவை போடுவோங்க. அப்போது நீங்கள் கண்டிப்பாக பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது சந்தையில் எழுபது ரூபாய்க்கு எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தேங்காய் வாங்குறாங்களேங்க. அந்த தேங்காயோட அவுட்புட் எப்படி இருக்கும், அந்த தேங்காய் கொப்பரையோட ரேட் என்ன வரும், அந்த கொப்பரையில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் உற்பத்தி பண்ணால் எண்ணெயோட ரேட் என்னவாக இருக்கும், இதுதான் எங்களோட சந்தேகங்க. அதாவது இன்னொன்று என்னென்னாங்க, இப்போது எங்களுக்கு என்ன சந்தேகம்னாங்க, சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பருப்பு இன்றைக்கி ஹையஸ்ட் விலையை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகும்போது இந்த தேங்காய் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லாட்டாக இருக்குதுன்னா ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ எடுக்கிறாங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல் தரமாக வராதுங்க. அதாவது முதல் தர பருப்பு தான் எடுப்பாங்க. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெளிவான தேங்காய் பருப்பாக இருக்காது. பூசணம் வந்திருக்கும், காய்ச்சல் இல்லாமல் இருக்கும், அதை நம்ம வந்து பிரிக்க வேண்டியதாக இருக்கும், மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா காய வைக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னாங்க, நாங்களே போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மர் ரேட்டு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோங்க. அந்த இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஒரு நூற்றி ஐம்பது கிலோ வாங்கிட்டு வந்து என்ன ஆச்சுன்னாங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா காய வைக்கும்போது வெயிட் லாஸ் ஒரு எட்டு கிலோ வந்துச்சுங்க நூற்றி ஐம்பது கிலோவுக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் குவாலிட்டி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை கிலோ வந்துச்சுங்க. இதெல்லாம் கணக்கு போடும்போது என்னாச்சுன்னா இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வாங்கின தேங்காய் பருப்பு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் போச்சுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு அது போக சந்தையில் போய் ஏலத்தில் எடுத்தோம்னா ஏலத்தில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சார்ஜஸ் இருக்குது, கொண்டு வர செலவு இருக்குது, இதெல்லாம் சேர்த்துனோம்னா என்ன ஆகுனாங்க, அங்கேயும் செலவு ஒரு பத்து ரூபா வரைக்கும் வர ஏழு எட்டு ரூபா வரைக்கும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மார்க்கெட்லேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அப்போ என்ன ஆகும்னா ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வருங்க. அப்போ கொப்பரை வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வரும்போது இன்றைக்கி தேங்காய் விற்கிற விலை, இன்றைக்கி தேங்காய் வந்து இந்த இந்த தேங்காய் வந்து விற்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா ஐஎஸ்டி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்குங்க. எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தேங்காய் வாங்கினா நம்ம கொப்பரையை கன்வெர்ட் பண்ணும்போது எவ்வளோ ஆகும்? அப்போ அந்த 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 கொப்பரை என்ன ஆகுதுன்னு எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கணக்கு போட்டால் நமக்கு நல்லாவே தெரியுங்க. அப்போ என்ன அப்போ என்னென்னா அந்த எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வர கொப்பரை ஒரு இரநூத்தி எண்பது ரூபா முந்நூறுரூவா வரைக்கும் வர்ற வ வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்காக தான் இந்த பதிவுங்க. இப்போ இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்தீங்க ஐம்பத்தி ரெண்டு ரூபா நாற்பது பைசா, எண்ணிக்கை கணக்கில் இருபத்தி நாலு ரூபா இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்திருக்குங்க. இப்போ இந்த இதோட வீடியோ வந்து நம்ம உடச்சி காய வச்சக்கப்புறம் முழு வீடியோவாக மறுபடியும் பார்க்கலாங்க. நானூற்றி முப்பது தேங்காய்க்கு இரநூத்தி ஒரு கிலோவுக்கு எவ்வளோ கொப்பரை வந்துச்சு, என்ன ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லி நாமளே பார்த்தோம்னா நமக்கே வந்து கிளியராக புரியுங்க. அப்போ எழுபது ரூபாய்க்கு வாங்கினா என்ன ஆகும், எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வர வந்தால் என்ன ஆகும், எவ்வளோ எச்சாகும், அப்படி எச்சாகும்போது கொப்பரை விலை எச்சாகும்போது எப்படி வந்து அந்த அதிகமாக மார்க்கெட்டில் ரேட்டு கொடுத்து வாங்குறவங்க கொப்பரை ரேட்டு அதிகமாகும்ல. அதுக்கப்புறம் இப்போ எங்களோட சந்தேகம் என்னென்னாங்க, கொப்பரை ரேட்டை வச்சு தான் நம்ம வந்து இந்த நல்லா முத்துன தேங்காய் வாங்குவோம். அப்போ இந்த முத்துன தேங்காய் வாங்கினா இந்த கொப்பரை ரேட்டுக்கு நமக்கு மேட்ச் சூட்டபுளாக இருக்கணுங்க. எப்படி சொல்கிறது, இந்த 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 தேங்காயை உடச்சி நம்ம காய வைக்கும்போது கொப்பரை ரேட்டு இரநூத்தி நாற்பது ரூபா வருதுன்னா, அப்போ இந்த தேங்காய் எந்த ரேட்டுக்கு வாங்கினா நமக்கு இது வந்து இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வருது. அப்போ நம்ம வாங்கி உடைக்கும் போது நமக்கு ஒரு பத்து ரூபா கம்மி, ஒரு மிச்சமாகணும் இல்லைங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும், கொஞ்சம் லாபமாக கிடைக்குங்க. இதுதான் எங்கள் சந்தேகங்க. இந்த தேங்காயை நம்ம வாங்குற ரேட்டு, இந்த தேங்காயிலேருந்து இந்த கொப்பரை வருது. அப்போ இந்த இந்த கொப்பரையோட ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் மேட்ச் ஆகணும், தேங்காய் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற விஷயந்தாங்க. ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் மார்க்கெட்டே புரியலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொப்பரை ரேட்டு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா, ஆனால் தேங்காய் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபா எழுபத்தி ரெண்டு ரூபா இன்றைக்கி ஹையஸ்ட்டாக போயிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி தேதி வந்து நாலு பத்துங்க. ஸோ இந்த இந்த மாதிரி போகும்போது எப்படி நம்ம வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தேங்காய் வாங்கினா, எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தேங்காய் வாங்கினா ஒரு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இது போடுவாங்க, நம்ம டேக்ஸ் போடுவாங்க. அப்போது மறுபடியும் எழுபத்தி மூணு ரூபாயிரும். ஸ்கேல் சார்ஜஸ், கொண்டு வர சார்ஜஸ் இதெல்லாம் சேர்த்துனோம்னா உங்களுக்கு வந்து இன்னும் விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வருங்க. அப்போ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்தால் இந்த கொப்பரை கணக்கு என்ன ஆகும்னு சொல்லி நாங்கள் உடச்சி போட்ட கொப்பரையில் நீங்கள் போட்டுக்கோங்க கணக்கை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வியாபாரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காயும் நம்ம கொப்பரையும் ஏலத்தில் எடுப்பாங்க. அப்படி எடுத்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை குறைந்த விலை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற எண்ணெய் வந்து எப்படி சுத்தமானதாக இருக்கும், எப்படி தரமானதாக இருக்கும், எப்படி கலப்படம் இல்லாததாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தான் எங்களுக்கு ஒரு சந்தேகங்க. ஏன்னா எல்லாமே மார்க்கெட்டு தானே. அப்போ இந்த தேங்காய் வச்சு தான் இந்த கொப்பரை மார்க்கெட் இருக்கணும், இந்த கொப்பரை வச்சு தான் இந்த எண்ணெய் மார்க்கெட் இருக்கணுங்க. ஆனால் அப்படி இல்லவே இல்லைங்க சந்தையில். ஏன்னா நாங்கள் தொழிலில் நாங்கள் பார்க்குற அனுபவத்தை வச்சு சொல்கிறோங்க. ஏன்னா இந்த கொப்பரை விலை இரநூத்தி முப்பத்தஞ்சுனா இந்த தேங்காய் விலை என்ன, இந்த எண்ணெய் விலை என்ன, இதை வந்து நீங்கள் அடுத்த பதிவில் எங்களுக்கு எத்தனை இது உடச்சி போட்டதுக்கப்புறம் எத்தனை கொப்பரை வருதுன்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு ஒரு கணக்கு தெரியுங்க. எங்களுக்கு ஐம்பது மொத்தம் நானூற்றி முப்பது காய், இரநூத்தி ஒரு கிலோ, அதாவது காய் ரேட்டில் இருபத்தி நாலாயிரரூவா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கணக்கில் ஐம்பத்தி ரெண்டு ரூபா நாற்பது பைசாக்கு இந்த காய் வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பகிரணுங்க. எங்கள் பகுதி காய்க்கு இந்த மாதிரி இருக்குது, வெளியே ஊர் பகுதிக்கு காய் எப்படிக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து எங்களோட அனுபவ பதிவுங்க. வெளியே யாரோடும் நாங்கள் கம்பேர் பண்ணி பேசுறதில்ல. ஒரு தரமான பொருள் பண்ணுறதுக்கு ஒரு தரமான பொருள் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, அதில் என்னென்ன சந்திக்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. அதுக்கப்புறங்க இப்போ நாங்கள் போன வாட்டி எங்கள் வாடிக்கையாளர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் மூணு வெரைட்டியாக தேங்காய் தேங்காய் வச்சுருக்குங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இது அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. எதுக்காக இது வச்சுருக்கேன்னா, போன வாட்டி எங்கள் வாடிக்கையாளர் ஒருத்தங்க எண்ணெய் வேணுங்க, எங்ககிட்ட ஒரு இருபத்தி நாலு தேங்காய் இந்த மாதிரி காஞ்ச தேங்காய் இருக்குது, நீங்களே உடச்சி காய வச்சு அதுக்கு பதிலாக எண்ணெய் கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. வெறும் இருபத்தி நாலு தேங்காய் கொடுத்தாங்க. அது எந்த ஊர் தேங்காயின்னு தெரிலைங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதோட அவுட்புட் நல்லா இருந்துச்சுங்க. அந்த இருபத்தி நாலு தேங்காய் உடைச்சதில் எங்களுக்கு எவ்வளோ கொப்பரை கிடச்சுன்னா மூணு புள்ளி ஆறு கிலோ கொப்பரை கிடச்சிங்க. அப்படி கணக்கு போட்டோம்னா எங்களுக்கு என்ன ஒர்க் அவுட் ஆச்சுன்னா, இந்த தேங்காயை அவங்ககிட்ட நாங்கள் முப்பது ரூபா கணக்குக்கு எண்ணெய் கொடுத்தோங்க. அதாவது அவங்க கொடுத்த ஒரு இருபத்தி நாலு தேங்காய்க்கு நாங்கள் அவங்களுக்கு வந்து ரெண்டு லிட்டர் எண்ணெய் கொடுத்தோங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயை நம்ம கணக்கு போட்டோம்னா இருபத்தி நாலு தேங்காய்க்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் எண்ணெய் கொடுத்தோம்னா முந்நூற்றறுபது ரூபாய்ங்க, ஏழ்நூற்றி அறுபது ரூபாய்ங்க. ஏழ்நூற்றி அறுபது ரூபா டிவைட் பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த தேங்காய்க்கு நாங்கள் முப்பது ரூபா கொடுத்துருக்கோங்க. அப்போ முப்பது ரூபா கொடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் இப்போ நாங்கள் வாங்கியிருக்க தேங்காய் இருபத்தி நாலாயிரரூவா. இது என்ன ஒர்க் அவுட் ஆகுது, கொப்பரையாக பண்ணும்போது என்ன ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி அடுத்த ஷார்ட்ஸில் போடுறேங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றி.